அதில் ஏதாவது தூசி பூச்சிகளை ஏதாவது இருக்குதா, எக்ஸ்ட்ரா மெட்டீரியல்ஸ் ஏதாவது இருக்கான்றது வந்து தெரியணும். அவ்வளோ தூரம் இருந்தால் தான் அந்த பாட்டில் வந்து சேஃப். ஏன்னா இது வந்து உயிரோடு சம்மந்தப்பட்ட வேலை, இது நம்ம வந்து சாதாரணமாக எடுத்துக்கக்கூடாது. நம்ம திரும்ப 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 அது வந்து நம்ம யூஸ் பண்ண பண்ண அதில் இருக்கக்கூடிய மைக்ரோ பிளாஸ்டிக்ஸ் வந்து ரிலீஸ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அதுவும் வந்து நமக்கு ஹார்ம்ஃபுல்லாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நம்ம ஒரு பாட்டில் வந்து ஒரு முப்பது டு நாற்பது ரீஃபில் பண்ணலாம். சேஃபர் சைடுக்கு சொல்கிறேன். நம்ம ஏற்கனவே நான் வந்து நான் இது வந்து சென்னை முழுக்க உள்ள இந்த மாதிரி நாற்பது லிட்டர் can, சின்ன பாட்டில் இருக்கக்கூடிய கேன்ஸ் எல்லாம் கூட பார்த்திங்கன்னா நான் ரைட் பண்ணியிருக்கோம். அவங்களுக்கு ஸ்ட்ரிக்ட் வார்னிங் கொடுத்துருக்கோம். முதல்ல பார்த்திங்கன்னா சில பேர் வந்து அந்த லைசன்ஸே எடுக்காமல் வச்சுட்டு இருந்தாங்க. ப்ராப்பர் லைசன்ஸ் இல்லாமல் ஒரு அன்ஹைஜீனிக் கண்டிஷனில் இருந்து அது போன பா ஒரு ஆறு மாதம் ஒரு ஏழு மாதத்துக்கு முன்னாடி சிவியர் ரைட் பண்ணேன். அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறைய மாட்டிட்டாங்க. ஏன்னா கேன் பார்த்தோம்னா இந்த ஃபார்ட்டி லிட்டர்ஸ் can தான் இப்போ வந்து நம்ம மேக்ஸிமம் நம்ம வீட்டு யூஸ்க்கு நம்ம பண்ணுறோம், வேறு கமர்ஷியல் யூஸ் பண்ணுறது அந்த பிளான்ட் தான். நாங்கள் பிளான்ட்காரங்ககிட்டே சொல்லிட்டோம், இந்த மாதிரி ஒரு பாட்டில் வந்து முப்பது டு நாற்பது ரீஃபில் பண்ணலாம், அவ்வளோதான் பண்ணணும். அதாவது ஒன்று அதில், அல்லது அந்த சீத்ரூன்னு சொல்லுவோம், ஒரு பாட்டிலுக்குள்ளே நம்ம பார்க்கும் தன்மை இருந்ததுன்னா மினிமம் எயிட்டி பர்சன்ட் உள்ளுக்கார என்ன இருக்குன்றது தெரிகிற வரைக்கும் அந்த பாட்டில் யூஸ் பண்ணலாம். முப்பது தடவை டு நாற்பது தடவை யூஸ் பண்ணலாம். அப்புறம் அந்த பாட்டிலை வந்து நீங்கள் வந்து டெஸ்ட்ராய் பண்ணிடணும் அப்படின்னு வந்து சிவியர் வார்னிங் கொடுத்துருக்கோம். அவங்களுக்கு அந்த கைட்லைன்ஸும் கொடுத்துருக்கோம். இன்னும் சில அன்ஆத்தரைஸ்டாக எங்ககிட்ட எஃப்எஸ்எஸ்ஐ லைசன்ஸ் இல்லாமல் ரன் பண்ணக்கூடியவங்க தான் வந்து இந்த மாதிரி இந்த பழைய கேனில் பிடிச்சிட்டு போயிட்டு பத்து ரூபா இந்த கருப்பு டேங்க் இருக்குது பாருங்கள், பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் லிட்டரில் பிடிச்சி வச்சுக்குவாங்க லாரியில் வர தண்ணியை, அதை ரீஃபில் பண்ணி கொடுக்குறவங்க தான் நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணிகிட்ருக்கோம். அதில் தான் எங்களுக்கு வந்து ப்ராப்ளமாக வருது. எங்ககிட்ட எஃப்எஸ்எஸ்ஐ நாம்ஸ் பிரகாரம் இருக்கக்கூடிய அந்த மாதிரி பாட்டில் பேக்கிங் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா அவங்க கேர்ஃபுல்லாக பண்ணுறாங்க, நீட்டாக பண்ணுறாங்க. அதனால் எங்களுக்கு பிரச்சனையே வருது. அதில் மெயினாக அவங்ககிட்ட சொல்லியிருக்கோம், இந்த மாதிரி தண்ணி வாங்கிட்டு வந்தீங்கன்னா தயவு செய்து கடைக்கு வெளியே சன்லைட்டில், டைரெக்டாக சன்லைட்டில் எந்த விதத்துலையும் படகமாக மா வச்சுக்குங்க. இந்த தேதிக்குள்ளே பிட்வீன் ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ளே நீங்கள் வந்து அந்த தண்ணியை வந்து மேக்ஸிமம் டிஸ்போஸ் பண்ணிவிடுங்க. அதாவது இப்போ பியூராக பியூரிஃபிகேஷன் பண்ணி கொடுக்குற தண்ணி பதினஞ்சு நாளுக்குள்ளே பண்ணிக்கலாம். அன்ஹைஜீனிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அது ஏற்கனவே கெட்டு போச்சு, அது எத்தனை நாள் வச்சுருந்தாலும் அது கெட்டு போனது கெட்டு போனது தான். அதனால் அவங்களுக்கும் தனிப்பட்ட முறையில் கிளாஸ் எடுத்துருக்கணும். சூரிய ஒளி பட்ட உடனே இந்த தண்ணியில் என்னென்ன ரியாக்ஷன்ஸ் வருது, அந்த தண்ணி இருக்கிறனால உள்ளுக்கார பூஞ்சாலாம் பூத்து வரும், அதெல்லாம் வந்து ஒரு சின்ன சின்ன எக்ஸாம்பிள்ஸோட கண்ணுக்கு முன்னாடி அவங்களுக்கு காட்டின காட்டியிருக்கிறோம். ஸோ அதை வச்சு அவங்க வந்து சில நிறைய பேர் திருந்திட்டாங்க. இது மாதிரி வெளியே வைக்கிறதே கிடையாது. அதேமாரி மக்களுக்கு நாங்கள் என்ன சொ சொல்லி கொடுத்துருக்கோம்னா, even though it is a purify பண்ண வாட்டராக இருந்தாலும் சரி, சுடுதண்ணியாக மாற்றி கொதிக்க வச்சு ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு குடிங்க. அதுதான் நாங்கள் வந்து திரும்ப திரும்ப சொல்கிறது. ஏன்னா டபுள் செக்கெலாம் ஆகிடும். ஒன்றும் நம்ம வந்து பியூராக வாங்குகிறோம், okay, we are fifty percent happy. But நம்ம செக்யூராக அவங்க வந்து கையை போட்டு ஏதாவது மூடி இருக்காங்க அப்படின்னு சொன்னோம்னா உள்ளுக்கிற இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ டபுள் இன்னொரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து நம்ம சுடுதண்ணியாக மாற்றிட்டோம்னா, அதை நல்லா கொதிக்க வச்சிட்டோம்னா அதில் இருக்கக்கூடிய பாக்டீரியாக்கள்ஸும் அழியிறது அழிஞ்சிடும். So it will be very safe.
Can use பண்ணுறது எந்த மாதிரி ஒரு
நூற்றுக்கு நூறு ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் சொல்கிறதெல்லாம் இருந்ததுன்னா கண்டிப்பாக உடல் உபாதை வரும், உயிர் போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதில் வந்து நீங்கள் யோசனையே பண்ண வேணாம். மக்களுக்கு நம்ம சொல்ல வேண்டியது என்னென்னா, இந்த மாதிரி ஸ்க்ராட்ச் ஆன பாட்டில் உள்ளுக்கார என்ன இருக்குன்னே தெரியாதது, ஒரு அழுக்கு தெரியல அப்படின்னா பாட்டிலில் வாங்கினோம்னா நீங்கள் கேரண்டியாக நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து அன்ஹைஜீனிக் வாட்டர் தான் நீங்கள் வாங்கியிருக்கீங்க, கண்டாமினேட்டட் வாட்டர் தான் நீங்கள் குடிக்கிறீங்கன்னு நீங்கள் எடுத்துக்கலாம். பாட்டிலை பார்த்தாவே நம்ம தெரியணும், உள்ளுக்கார இருக்கிறது தெரிஞ்சதுனாவே நல்லா தெரியுது, கிளியராக இருக்குது, அதில் ஏதாவது தூசி பூச்சிகளை ஏதாவது இருக்குதா, எக்ஸ்ட்ரா மெட்டீரியல்ஸ் ஏதாவது இருக்கான்றது வந்து தெரியணும். அவ்வளோ தூரம் இருந்தால் தான் அந்த பாட்டில் வந்து சேஃப். இல்லைன்னா அந்த bottle is not safe. Even though தண்ணி வந்து நீ குடிநீர் உள்ளுக்கார சுத்தமான நீர் கொடுத்தா கூட அது நம்ம அன்ஸ் அன்சேஃப்னே நம்ம கருதி நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா இது வந்து உயிரோடு சம்மந்தப்பட்ட வேலை, இது நம்ம வந்து சாதாரணமாக எடுத்துக்கக்கூடாது. So water borne disease is one of the most killing. நிறைய பேர்த்த சாவடிக்கக்கூடியது வயிற்றுப்போக்கில் தான், வாந்தி வயிற்றுப்போக்கில் தான் நிறைய குழந்தைகள் நம்ம வந்து இழக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஏன்னா குழந்தைங்களுக்கு தெரியாது இதோட இம்பார்ட்டன்ஸு, பெரியவங்க நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு பிறகு தான் வந்து நம்ம குழந்தைங்களுக்கு வந்து நம்ம டீச் பண்ணணும், இந்த மாதிரி தண்ணி இப்படி தான் இருக்கணும் இப்படின்னு டீச் பண்ணி சொல்ல சொல்லுவது நம்மளோட கடமை வேறு.
பல பேர் இப்போ இந்த மாதிரி உணவகங்களில் சாப்பிட்றாங்க சார். இப்போது இந்த மாதிரி பாட்டில்ஸ் யூஸ் பண்ணுறதால இது எவ்வளோ முறைக்கு ஒரு முறை வந்து பராமரிக்கணும் சார்?
அதுதான் நம்ம ஒரு பாட்டில் வந்து ஒரு முப்பது டு நாற்பது ரீஃபில் பண்ணலாம்.
யூசேஜஸ்.
சேஃபர் சைடுக்கு சொல்கிறேன், முப்பது டு நாற்பது வந்து பண்ணலாம், அந்த ஸ்க்ராச்சஸ் இல்லாத அளவுக்கு. அல்லது ஒரு இன்னும் இன்னும் ஒரு இருபது டைம் கூட நம்ம ரீஃபில் பண்ணலாம், நல்லா இருக்குது பாட்டில் அப்படின்னா இது வந்து சேஃபர் ஜோனுங்க. அதுக்கு மேலே போச்சுன்னா வந்து நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அது இது அதுவும் பிளாஸ்டிக் தான். நம்ம திரும்ப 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 அது வந்து நம்ம யூஸ் பண்ண பண்ண அதில் இருக்கக்கூடிய மைக்ரோ பிளாஸ்டிக்ஸ் வந்து ரிலீஸ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அதுவும் வந்து நமக்கு ஹார்ம்ஃபுல்லாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது.